ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava YouTube channel ஆலய தரிசனம் பகுதியில் இன்னைக்கு விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் ஆலயத்தை தான் தரிசனம் பண்ண போறோம். இந்த கோவில் ஐந்தின் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவில்ல எல்லாமே ஐந்து என்ற எண்குள்ளதான் இருக்கு. ஐந்து மூர்த்தங்கள்: விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர். இறைவனின் ஐந்து திருநாமம்: விருதகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருதாச்சலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரி. ஐந்து விநாயகர்: ஆழத்து விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ கணபதி, வல்லப கணபதி. இறைவனை தரிசித்த ஐவர்கள்: ரோமச முனிவர், விபிசித்து முனிவர், குமாரதேவர், நாதசர்மா, அனவர்தினி. ஐந்து கோபுரம்: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் கண்டராதித்தன் கோபுரம். ஐந்து திருச்சுற்று: தேரோடும் திருச்சுற்று, கைலாய திருச்சுற்று, வன்னியடி திருச்சுற்று, அறுபத்து மூவர் திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்று. ஐந்து நந்தி. இந்த நந்திகளுக்கு இந்திர நந்தி, வேத நந்தி, ஆத்ம நந்தி, மால்விடை நந்தி மற்றும் தர்ம நந்தி என்று பெயர். உள் மண்டபங்கள் ஐந்து: அர்த்த மண்டபம், இடைக்கழி மண்டபம், தபன மண்டபம், மகாமண்டபம், இசை மண்டபம். வெளி மண்டபம் ஐந்து: இருபது கால் மண்டபம், தீபாராதனை மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், விபிசித்து மண்டபம் மற்றும் சித்திர மண்டபம். ஐந்து வழிபாடு: திருவனந்தல், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம். ஐந்து திருவிழா: வைகாசி வசந்த உற்சவம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், திருக்கல்யாணம், மார்கழி திருவாதிரை, மாசி மகம் பத்து நாள் பிரம்மோற்சவம். ஐந்து தேர்: விநாயகர் தேர், முருகன் தேர், பழமலைநாதர் தேர், பெரியநாயகி தேர், சண்டிகேஸ்வரர் தேர். தலத்தின் பெயர்கள் ஐந்து.
திருமுதுகுன்றம், விருத்தகாசி, விருத்தாச்சலம், நெற்குப்பை மற்றும் முதுகிரி. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் நடைபெறுகிறது. தலவிருட்சம் மற்றும் வன்னிமரம் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையானது. இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.